இன்னைக்கு மாசத்துல புரட்டாசி முதல் சனிக்கிழமை இன்னைக்கு சிறப்பாக நம்ம கொண்டாடி சிறப்பிச்சிடலாம். அதுக்காக தான் இன்னைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் கடவுள் வந்து ரெடி ஆகல, ரெடி பண்ண போகிறோம். டைம் இருக்குது. அதனால வந்து நல்லா நல்லா எல்லாத்தையும் பார்த்து தான் ரெடி பண்ணணும், சரிங்களா? அதுக்கான ரெடி ஆகிட்டு இருக்கு எல்லாமே. பாருங்க, அதுக்கான வெண்டைக்காய் வெங்காயம் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. வெண்டைக்காய் சாம்பார் செய்ய போகிறாங்க, இல்லைன்னா முருங்கைக்காய் சாம்பார் செய்ய போகிறாங்க. அதுக்கப்புறம் மாங்காய் பொரியல், இதெல்லாம் வந்து அசத்த போகிறாங்க. இன்னைக்கு புரட்டாசி மாத கோவிந்தா சுவாமிக்கு, வெங்கட பெருமாள் கோவிந்தாக்கு சிறப்பு பண்டிகை இன்னைக்கு. வாழை இலை, வெத்தலை பாக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது, சரிங்களா? வாழைப்பழம் வாங்கியாச்சு. இங்கே பாருங்க, வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறோம், மாங்காய் பொரியல் செய்ய போகிறோம், கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, முருங்கைக்காய் ரெடியாக இருக்குது. குழம்பு வச்சிடலாம், சாம்பார் இன்னைக்கு. இங்கே பாருங்க, சாம்பாருக்கு சாம்பார் வெங்காயம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, அது ஒரு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு, உரிச்சு போட்டுட்டு இருக்காங்க, சரிங்களா? இவங்க தான் வீட்டுக்கு பெரியவங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு எல்லாமே கோவிந்தா பண்டிகைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம் நாங்கள். இவர் பாருங்க, நல்லா ஒய்யாரமாக பாட்டு கேட்டுனுக்கிறாரு. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா, ஒய்யாரமாக பாட்டு கேட்டு ஜம்முன்னு பார்த்துட்டு இருக்காரு. சரி, ஓகே, அடுத்தது பார்க்கலாம். இவரு தான் இன்னைக்கு மாசத்துல முதல் சனிக்கிழமை புரட்டாசி இன்னைக்கு படைச்சி சூப்பராக கும்பிட்டுலாம் பெருமாளுக்கு. ஓகே, கண்டினியூவாக பாருங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை வீடியோ உங்களுக்காக. கப்பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு இன்னைக்கு படைச்சலுக்கு. இங்கே பாருங்க, நல்லா சரியான மசாலா போட்டு நல்லா தலை தலைன்னு வறுத்து ரெடி ஆயிடுச்சு வாழைக்காய் பொரியல். சரி, ஓகே, அடுத்து சாம்பாருக்கு பருப்பு ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்க, வெண்டைக்காய் பொரியல் படைச்சலுக்கு செம்மையாக செஞ்சுருக்காங்க பாருங்க. பருப்பு நல்லா கடைஞ்சி சாம்பாருக்கு ரெடி பண்ணி ஆச்சு. ஏ வெல்லம் பொங்கல் தெலுங்கு போட்டு பண்ணுறது, வெலுங்கு பொங்கல் தெலுங்கு பொங்கல் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி இங்கே பாருங்க குண்டான வச்சாச்சு. இன்னைக்கு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா சாமி அலங்காரம் சூப்பராக பூ அலங்காரம் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, வெங்கடேஷ் பெருமாள் அலங்காரம் பூவில் பண்ணி எல்லா சாமியும் நல்லா பூவில் அலங்காரம் பண்ணி ரெடியாகிட்டாங்க. இதுக்கப்புறம் படைக்க வேண்டியது தான். நாமம் போகிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. கோவிந்தா இன்னைக்கு எல்லாருக்கும் நாமம் இழுத்து விட்டுற வேண்டியதான் இன்னைக்கு. இங்கே பாருங்க, அந்த ரெண்டு குட்டீஸ் இன்னைக்கு வச்சுக்க போகிறாங்க. அம்மாக்கெல்லாம் ஃபஸ்ட்டு இன்னைக்கு நாமம் போடுறது ரெடி ஆகிட்டு இருக்கு ப்ராசஸ். நாமம் போடுறாங்க. அம்மா இப்படி இழுத்து விடணுமா?
அது பொட்டை பசங்களுக்கு தான், ஆம்பளை பசங்களாம் இப்படி தான் இருக்கும்.
நேரம் இழுக்கணும்ல,
அது இழுக்கலாம், இரு, அவசரப்படாத.
நேரம் கம்மி தலையா.
கோவிந்தா சொல்லு, கோவிந்தா சொல்லு.
கோவிந்தா.
அவ்வளோதான் ராஜா.
கோவிந்தா காமி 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 கோவிந்தா சொல்லு.
கோவிந்தா கோவிந்தா.
என்ன?
ராஜா
ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்து கிட்ட வாங்க. உனி தூக்கி பிடி. நேரம் ஆயுமா? கோவிந்தா
சொல்றா கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா காமி.
அவ்வளோதான் ராஜா. இந்த இது ஓட்டையுதுடா கவுருலாம் போட்டு
பாருங்க, கோவிந்தா வச்சா முடிச்சாச்சு, நாமம் போட்டாச்சு. கோவிந்தா சொல்லு. அதே மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மசாலா வடை ரெடி ஆயிடுச்சு. மசாலா போடுறது எல்லாமே பாருங்க ரெடி பண்ணியாச்சு.
அங்கே வை. நீ எல்லாம் இது போட்டோம் ஒன்று ஓடும்போது எடுத்துக்கிட்டான் கடை வேஸ்ட் பண்ணி எடுத்துனாரு.
ஒரு பக்கம் சாதம் ரெடி ஆயிடுச்சு, ஒயிட் ரைஸ் ஆல்மோஸ்ட் வந்து தெலுங்கு ரெடி ஆயிடுச்சு. தாளிச்ச மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், மாங்காய் விலை அதிகம், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. 200 ரூபா விற்றுது, இன்றைக்கி 160 ரூபா கிலோ. அதனால் வந்து மாங்காய் இல்லைன்னா எப்படி தாளிச்ச மாங்காய். பருப்போட பண்ணுறதுக்கு கடாயை வச்சாச்சு, காயிட்டோம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய். கோலம் போட்டாச்சு. கோவிந்தாக்கு வந்து அரிசி டம்ளரில் தான் நம்ம வந்து கோவிந்தா போடணும். ஆக்சுவலாக சொம்பு யூஸ் பண்ணலாம், நாங்கள் பெரிய டம்ளர் சொம்பு சைஸ் தான் அதுவும். இதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் போட்டு பழக்கம் இருக்கும். யார் யார் போட்டிங்களோ அந்த அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இன்றைக்கி ஃபஸ்ட்டு மாதம் புரட்டாசி ஃபஸ்ட்டு சனிக்கிழமை, நாங்கள் தான் ஃபஸ்ட்.
சைடில் எடுத்துக்கோ. கோவிந்தா ரெடி ஆகிட்டாச்சு. அதுதான் வடையை பிடிச்சி போட வேண்டியதான் எண்ணெயில். வடையை போட்டுக்கலாம் எண்ணெயில். நல்லா கொதி வந்துச்சு பாருங்க எண்ணெய் கொதி. வடையை எப்படி போடணும்னா ஒரு பஞ்சு நல்லா போட்டு நெசுக்கி அதுக்கப்புறம் போட்டு எண்ணெயில் போட்டணும். அது கொச்சி அதுக்கப்புறம் நல்லா ப்ரௌனிஸாக வந்துடும், கிரிப்ஸியாக இருக்கும். ஓகே, இப்போதைக்கு படைக்கிறதுக்கு மட்டும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். ஓகே பாருங்கள், பொங்கலுக்கு வந்து திராட்சை முந்திரி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாம் போட்டாச்சு. என்னென்ன வைக்கிறாங்க பாருங்க இலைக்கு.
ஏய் நிறுத்துற 8:30 மணிக்கு 8 மணிலேருந்து பார்த்துங்கிறீங்க. அது என்ன கம்முங்கிறாங்க தெரியல. அவங்களாம் விட்டு வச்சுக்கிறாங்க இப்படிதான்.
படத்துக்கு போனேன். இங்கிருந்து போறது ஆட்டோல போயிங்க. ஐயோ, இங்கிருந்து உங்க வீட்டுக்கு போறதுக்கு
வெல்லம் பொங்கல், வாழைக்காய் மசாலா போட்டது, வெண்டைக்காய் மசாலா போட்டது, மசாலா வடை, மாங்காய், ஒயிட் ரைஸ்.
உங்க அப்பா என்ன உங்க அப்பா என்ன வீட்டுல
3 இலை இன்றைக்கி படைச்சலுக்கு போட போகிறோம். கோவிந்தா போட போகிறோம். எல்லாரும் வாங்க. Always welcome you my home. பருப்பு,
நெய் என்ன விடுமா அது மேலே கொஞ்சம்
நெய், முருங்கைக்காய் சாம்பார். ஓகே, சாமி கும்பிட்டுலாம். தேங்காய் ரெடி ஆகிடுச்சு, கருப்பூரம் ரெடி ஆகிடுச்சு, வாழைப்பழம் அரிசி எல்லாம் ரெடி ஆகி சாமி ரெடி ஆகிடுச்சு. கோவிந்தா போட வேண்டியதுதான். வாங்க எல்லாரும் சாமி கும்பிட போகிறோம். கோவிந்தா இன்னைக்கு பெருமாளுக்கு முதல் சனிக்கிழமை.
இந்த வாட்டி
தேங்காய் உடச்சிடலாம்.
என்ன ஹோட்டல நல்லது.
தாங்க படிப்பாங்களா?
இன்னும் உள்ள வச்சு உடைங்க. தண்ணி கீழே இருக்கிறல்ல.
சூர்யா வெளியே வா.
தாத்தா அப்படியே
தேங்காய் உடச்சி தேங்காய் தண்ணி வச்சாச்சு.
கற்பூரம்
கருப்பு காமிக்க போகிறது தான்.
வேணும் எல்லாம் நீங்க கேட்கறதெல்லாம் கிடைக்கும். அது மாதிரி சத்தம் போடக்கூடாது. நாராயணமூர்த்தி கோவிந்தா
கோவிந்தா
நாராயணமூர்த்தி கோவிந்தா நாராயணமூர்த்தி கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா
வழி விடு. ரெண்டு வாசகம் காமிங்க, அது மேலே தூக்கி காமிங்க.
கோவிந்தா போட்டாச்சு. சரிங்களா? ஃபஸ்ட்டு கோவிந்தா நாங்கள் தான். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து கோவிந்தா போட்டுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
கீழே ரெண்டு பக்கம் காமிங்க. கீழே காமிச்சிட்டு மேலே காமிங்க, போதும். கீழே கீழே இன்னும் கீழே காமிங்க.
என்னென்ன பண்ணுங்க சாமிக்கு அப்படின்றத காமிங்க.
உங்க தாண்ட காமிங்க.
தருண் என்ன பண்ணீங்க?
ஹாய். அப்பா கோவிந்தா போட்டோ அங்க இருக்குது.
ம்
இங்க ஒரு கோவிந்தா போட்டோ இருக்குது.
ஓகே, சரி, கருப்பு தொட்டி கும்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது வீடியோ உங்களுக்காக படைச்சலோட வரும்.
ஒரு கோவிந்தா போட்டோ இங்க வந்து பாருங்க.
இலை போடுவோம், கும்பிடுவோம், இலை போடுவோம், கும்பிடுவோம், கோவிந்தாவும் போடுவோம். பெருமாளுக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் டே. குட்டீஸ் பாருங்கள், அமகலம் பண்ணுறாங்க, ஒரே அற்புதம் தான். ஓகே, மறக்காமல் வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நானும் சாமி கும்பிட்டு படைச்சல இலையை வந்து சாப்பிட்டு இன்றைக்கி சூப்பராக இருக்குதுன்னு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுறேன். பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
வெயிட் பண்ணுங்க,
காக்கா சாப்பிட வச்சிடலாம். ஆ
வெயிட் பண்ணு,
ஐ ஓப்பன் பண்ணு, கூப்பிடு காக்கா,
வெயிட் பண்ணு.
கூப்பிடு.
கா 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 இங்க வாப்பா. அது.